நேற்று அண்ணாமலை அவர்கள் டிஆர் பாலு அவர்கள் மீது குறுக்கு விசாரணை பண்ணியிருந்திருக்காங்க. நம்ம பேசிக்கா தெரிஞ்சிருக்கும், அட்வொகேட் தான் குறுக்கு விசாரணை பண்ணுவாங்க. ஆனா இவங்க பர்மிஷன் கேட்டு அந்த எதிரி, அதாவது குற்றம் சாட்டக்கூடிய அக்யூஸ்டா குற்றம் சாட்டக்கூடிய எதிரி அவர்களே வந்து குறுக்கு விசாரணை பண்றதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு. அந்த அனுமதியின் அடிப்படையில தான் அண்ணாமலை அவர்கள் டிஆர் பாலு மீது குறுக்கு விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த குறுக்கு விசாரணை என்னென்ன கேள்விகள்ல கேட்டாங்க, அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரு, இந்த டிஆர் பாலு அதற்கு சில கேள்விகளை முன் வச்சாரு. அவர் கேட்கப்பட்ட கேள்விகள், அண்ணாமலை அவர்களை டிஃபமேஷன் கேஸ் நான் ஃபைல் பண்ண தயாரா இருக்கேன்னு சொல்லி பிரஸ் மீட்ல அவர் கொடுக்குறாரு. அப்படி அவர் என்னென்ன கேள்வி கேட்டாருன்னு முழுசா டீட்டெயிலா அக்கு வேற ஆணி வேற நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு லீகல் ஆஸ்பெக்ட்ல இருக்க போகுது. ஏன்னா நீதிமன்ற நகல் நம்ம கையில இருக்கு. ஸோ இதை நம்ம முழுசா நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை. தப்பு பண்றவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய இருக்கு சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம தானே இருக்கோம்.
இந்த காப்பி தான் நேற்று சைதாப்பேட்டை கோர்ட்டில் நடந்திருக்கக்கூடிய டெபோசிஷன் சொல்லுவோம். அதாவது சீஃப் கிராஸ் பண்றாங்களே அது வந்து டெபோசிஷன் சொல்லுவோம். அந்த காப்பி வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த காப்பியில் என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வாசிச்சு கூட நம்ம காமிக்கலாம். இதுல சில சுவாரஸ்யமான தகவல் இருக்கு, யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசா பாருங்க. குற்றம் சாட்டப்படக்கூடிய இது வந்து குறுக்கு விசாரணை அப்படின்னால கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அக்யூஸ்ட் அவர்களால் வந்து குறுக்கு விசாரணை செய்யப்படுறாங்க. பெயர் டிஆர் பாலு, வயது 84, தந்தை பெயர் ராஜு, முகவரி இதெல்லாம் போட்டுறாங்க. எதிரி ஆஜர் அக்யூஸ்ட் வந்து பிரசன்ட் ஆயிடுறாரு. பூத்தாசா 1 அப்படின்னா புகார் தரப்பு சாட்சி 1, குறுக்கு விசாரணை தொடர்ச்சி. இது ஆல்ரெடி வந்து குறுக்கு விசாரணை பண்ணியிருந்திருக்காங்க, இதை கண்டினியூஷன் தான் இது. எதிரியின் வழக்கறிஞர் தொடர்ந்து குறுக்கு விசாரணையை எதிரியை மேற்கொள்ள விரும்புகிறார் என்றும் அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் கோரினார். அதாவது அக்யூஸ்ட் வந்து இருக்கக்கூடிய அட்வொகேட், அண்ணாமலை தரப்பு இருக்கக்கூடிய அட்வொகேட் வந்து எதிரி அக்யூஸ்டே வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்றாருன்னு சொல்லி பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த கோர்ட் அலோவ் பண்ணி அதன் பேர்ல வந்து இவங்க கிராஸ் பண்றாங்க அப்படின்ற விஷயத்த ஃபர்ஸ்ட் கண்டென்ட்ல நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து 4/4/2014 அன்று த பயனியர் செய்தித்தாளில் திமுகவின் உறுப்பினரான முன்னாள் அமைச்சர் மு க அழகிரி அவர்கள், நான் சாலை போக்குவரத்து, தேசிய நெடுஞ்சாலை, கப்பல் போக்குவரத்து, நீர் வழித்தடங்கள் மற்றும் துறைமுகங்கள் துறை அமைச்சராக இருந்தபோது நான் 10 பெரிய கப்பல்கள் வாங்கியிருந்ததாக பேட்டி கொடுத்து செய்தி வெளியாகியிருந்தது என்றால், அதுக்கு டிஆர் பாலு அவர்கள் இந்த வழக்கிற்கும் கேள்விக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சாட்சியிடம் இந்த கேள்வி மற்றொரு நபர் சாட்சிக்கு அவதூறு செய்ததாக இருக்கும் நிலையில் அவர் அதனை அணுகிய விதமும் இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அவதூறு பற்றிய குற்றச்சாட்டை அணுகும் விதமும் சோதிப்பதற்காக முன் வைக்கப்பட்டது என இந்த நீதிமன்றம் கருதுகின்றது என்றும், எனவே அது குறித்து சாட்சி மேற்படி கேள்விக்கான பதிலை என்னவென்று தெரிவிக்கிறார் என நீதிமன்றம் வினவிய போது சாட்சி கேள்வியில் உள்ள அவதூறு கருத்தாக மு க அழகிரி அவர்கள் சொன்னதாக சொல்வது நீங்கள் உள்நோக்கத்துடன் சொல்வதாகும்.
அதே செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில் மு க அழகிரி அவர்கள் நான் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி 10 மீன்பிடி கப்பல்கள் வாங்கியதாகவும் அதனை கொண்டு தொழில் செய்து லாபம் ஈட்டுவதற்காக என்ன விலை கொடுத்தாவது சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என நான் உறுதியாக இருந்ததாக தெரிவித்துள்ளார் என்றால், அதுக்கு அவர் டிஆர் பாலு என்ன சொல்றார் அப்படின்னா, மு க அழகிரிக்கோ அல்லது உங்களுக்கோ அந்த திட்டத்தை பற்றி எதுவும் தெரியவில்லை. திட்டம் என்றால் என்ன என்பது பற்றி தெரியவில்லை. சேது சமுத்திர கால்வாய் திட்டம் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தின் 150 ஆண்டு கால கனவு திட்டமாகும். கர்ம வீரர் காமராஜர் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் முன்னாள் பிரதமர்கள் பண்டித ஜவஹர்லால் நேரு உட்பட அனைவரிடமும் போராடி கோரி பெறப்பட்ட தமிழர்களின் ஒட்டுமொத்த திட்டம். சேது சமுத்திரம் கால்வாய் திட்டம் நடைமுறைப்படுத்தியிருந்தால் அதில் கப்பல்கள் செல்வதற்கு குறைந்தபட்சம் 18 மீட்டர் ஆழத்திற்கு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் சொல்லும் மீன்பிடி கப்பல்கள் செல்ல வெறும் 6 மீட்டர் மட்டுமே போதும். இந்நிலையில் மு க அழகிரி மீது நான் அவதூறு வழக்கு எதுவும் தாக்கல் செய்தேனா என கேட்டால், மீன்பிடி கப்பல்கள் நான் மட்டும் வாங்கியதாக சொல்வதில் உண்மை இல்லை. மேலும் அவர் உள்நோக்கத்துடன் பேட்டி கொடுத்ததாக நான் கருதவில்லை. ஒருவேளை அவர் பேசியதை திரித்தும் சொல்லி இருக்கலாம். மீன்பிடி கப்பல்கள் மீனம் பிசரிஸ் என்ற பொது லிமிடெட் நிறுவனத்தால் 2 மட்டுமே வாங்கப்பட்டிருந்தது. அதனால் உண்மை தெரியாமல் அறவேக்காட்டுத்தனமாக பேசினால் அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி டிஆர்பி சார் கொண்டது. அதை எடுத்துக்கொண்டு அறவேட்டுத்தனமாக கேட்பதையும் ஏற்க இயலாது. அதுக்கு அண்ணாமலை அவர்கள், 2009ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட மத்திய அமைச்சரவையில் எனக்கு ஏன் இடம் அளிக்கவில்லை என கேட்டால், அது சம்பந்தமாக அப்போதைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களை தான் கேட்க வேண்டும். இந்த கேள்வியை கேட்பதற்கு சாட்சியின் வழக்கறிஞர் ஆட்சேபனை தெரிவிக்கிறார். பொதுவாக அவதூறு பற்றிய குற்றச்சாட்டுகள் தொடர்பின் சாட்சியின் மொத்த வழக்கை சம்பந்தப்பட்ட சங்கதிகளும் தொடர்புடையவை என்பதால் கேள்வியின் தரம் தற்போது முடிவு செய்திட இயலாது. எனவே கேள்வியும் பதிலும் பதிவு செய்யப்படுகிறது. இப்படி போயிட்டு இருக்கு. அடுத்து மு க அழகிரி அவர்கள் அதே பேட்டியில் 2004 முதல் 2009 வரை நான் மத்திய அமைச்சரவையில் இருந்தபோது தவறுகள் செய்ததன் காரணமாக 2009ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட அமைச்சரவையில் எனக்கு இடம் அளிக்கப்படவில்லை என தெரிவித்ததாக அதே பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது என்றால், அதாவது டிஆர் பாலுக்கு வந்து இடம் அளிக்கல அப்படின்ற விஷயத்தை வெளியிட்டிருக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கும்போது, அப்படி மு க அழகிரி அவர்கள் சொல்லவில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அவ்வாறு சொல்வதற்கு பிரதமருக்கு மட்டுமே தான் தகுதி உள்ளது. 2004 முதல் 9 வரை, 2009 முதல் 2014 வரை இந்திய பிரதமராக இருந்தவர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். 4/4/2014 அன்று த பயனியர் என்ற செய்தித்தாளில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு சுப்பிரமணியன் சுவாமி அவர்கள் பேட்டி அளித்த போது, நான் சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்ததே தூர்வாருவதன் மூலம் பணம் சம்பாதிக்கத்தான் என்றும், வல்லுநர்கள் எனக்கு இந்த திட்டம் என்பது நடைமுறையில் பொருளாதார அடிப்படையிலும் சுற்றுச்சூழல் அடிப்படையிலும் சாத்தியமற்றது என கூறிய போதும் அதனை நான் ஏற்கவில்லை என்றும், மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டது என்றும் தெரிவித்துள்ளார் என்றால், அவ்வாறு அவர் சொன்னது தவறாகும் அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு கொண்டாது உள்நோக்கு கொண்டதும் ஆகும். தூர்வாருவது சம்பந்தமாக ஜூனியர் விகடன் பத்திரிகை உள்நோக்கத்தோடு செய்தி வெளியிட்டதன் காரணமாக நான் தொடர்ந்த வழக்கில் அதற்கு 25 லட்சம் அபராதம் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து 1865ஆம் ஆண்டில் இருந்து த பயனியர் என்ற பத்திரிகை தொடர்ந்து வெளிவருகிறது என்றால் அது சரியல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த பத்திரிகை தனது நம்பிக்கை தன்மை தொடர்பாக தலைப்புடன் திரு மு க அழகிரி மற்றும் திரு சுப்பிரமணிய சாமி அவர்களது பேட்டிகளை வெளியிட்டது என்றால் அது பற்றி எனக்கு தெரியாது. அந்த பத்திரிகை மீது நான் அவதூறு வழக்கு தொடர்ந்தேனா என கேட்டால் மேற்படி சங்கதிகள் எதுவும் எனக்கு தெரியாது. அதனால் வழக்கு ஏதும் தொடரவில்லை. தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்ற செய்தித்தாளில் சேது சமுத்திர திட்டத்தில் எனக்கு சொந்த நலனுக்காக நான் அக்கறையுடன் இருந்ததாக தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் புதுமடையில் பேசியதை 6/4/2014 அன்று தலைப்பிட்டு செய்தி வெளியிட்டது என்றால், செல்வி ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் காலத்தில் நான் 10க்கும் மேற்பட்ட கப்பல் வாங்கியதாக பொய்யால் தகவல் வெளியிட்டு பேசினார், அதுபோலத்தான் இந்த செய்தியும் உள்ளது அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு சொல்றாங்க. செல்வி ஜெயலலிதா மீது நான் நடவடிக்கை எதுவும் எடுத்தேனா என்று கேட்டால் ஜெயலலிதா அவர்களின் அறியாமை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட நான் 2014ஆம் ஆண்டில் தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட காரணம் என்னவென்று கேட்டால், தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதி எனது சொந்த தொகுதியாகும், அதனால் அங்கு போட்டியிட்டேன். 2014ஆம் ஆண்டு தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதியில் நான் வெற்றி வாய்ப்பை இழந்தேன். 9/4/2014 அன்று தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் வடசேரி கிராமம் வடசேரி பாதுகாப்பு குழு என்பவர்கள் வடசேரி கிராமத்தில் 4ஆம் ஆண்டு கருப்பு தின அமைதி தின ஊர்வலம் என எனது குடும்பத்தினர் நடத்தும் சாராய ஆலைகளை கண்டித்து நடத்தினர் என்றால் அது பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு சொல்றாரு. அவ்வாறு சொல்லப்படும் ஆலை சாராய ஆலை அல்ல, அது ஒரு ரசாயன தொழிற்சாலை. அந்த தொழிற்சாலையில் நான் ஒரு பங்குதாரர் மட்டுமே, அவர் ஒரு ஷேர் ஹோல்டர் அப்படின்னு சொல்றாரு. எனது பிறந்த ஊர் பழைய தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடி தாலுகா தளிக்கோட்டை எனும் என்ற ஊராகும், அவருடைய சொந்த ஊர். எனது பிறந்த ஊருக்கு வடசேரி கிராமத்திற்கும் எவ்வளவு தூரம் என கேட்டால் அந்த விவரம் எனக்கு தெரியாது அப்படின்னு டிஆர் பாலு சொல்றாரு. 3 கிலோமீட்டர்களுக்குள் இருக்கும் வடசேரி பாதுகாப்பு குழு என்பவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 9ஆம் தேதி கருப்பு நாளாக கடைபிடிக்கிறார் என்றால் அது பற்றி எனக்கு தெரியாது. எனது சொந்த ஊருக்கு அருகில் போராட்டம் நடந்து வருகிறது என்றும் 68 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இருக்கும் நிலையில் 2014ஆம் ஆண்டில் சொந்த ஊரில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட நிலையில் போராட்டம் பற்றிய விவரம் எனக்கு எப்படி தெரியாமல் போனது என கேட்டால், போராட்டம் பற்றிய விஷயம் ஒரு நிறுவனம் சம்பந்தப்பட்டது, தனிப்பட்ட முறையில் எனக்கு சம்பந்தப்பட்டது அல்ல அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு சொல்றாரு. 2010ஆம் ஆண்டில் இருந்து வடசேரி பாதுகாப்பு குழு எனக்கு எதிராக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 9ஆம் தேதி போராட்டம் நடத்துவது எனக்கு 9ஆம் தேதி போராட்டம் நடத்துவது எனக்கு தெரியும் என்றும் அதை மறைத்து பொய்யாக சாட்சி சொல்கிறேன் என்று சொன்னால் அது சரியல்ல, நீங்க சொல்றது பொய்யன சரியல்ல அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு சொல்றாரு. நீங்கள் தான் உங்களது வீட்டு வாடகையை உங்களது நண்பர்கள் செலுத்துவதாகும். இப்பதான் பெரிய ட்விஸ்டே வருது.
சீஃப் கிராஸ் பண்ணிக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் மீது டிஆர் பாலு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன கேள்வி அப்படின்னா, டிஆர் பாலு சொல்றாரு, நீங்கள் தான் உங்களது வீட்டு வாடகையை உங்களது நண்பர்கள் செலுத்துவதாகவும், நீங்கள் அணிந்திருக்கும் ரூபாய் 5 லட்சம் மதிப்புள்ள கைக்கடிகாரத்தை உங்கள் நண்பர்களே கொடுத்ததாகவும் நீங்கள் சொல்வதுதான் பொய்யாகும். மேலும் 10/7/2025 அன்று நீங்கள் தான் உங்களது மனைவி பெயருக்கு பொது அதிகார ஆவணம் எழுதி கொடுத்து 12/7/2025 அன்று உங்கள் மனைவியை உங்களது அதிகார முகவர் என்ற தகுதி நிலையில் 12 ஏக்கர் 11 சென்ட் என 2 நிலங்களை பிரதீப் மற்றும் பெருமாள்சாமி மற்றும் 14 நபர்கள் என்ற நபர்களிடமிருந்து ஒவ்வொரு நிலத்திற்கும் தலா 2 கோடியே 25 லட்சத்திற்கு மொத்தம் 4 கோடியே 50 லட்சத்திற்கு கிரயம் பெற்றுள்ளார். சமீபத்தில் தான் நீங்கள் அரசு பணியில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்றுள்ளீர்கள். அப்படியெனில் மேற்படி நிலங்களை வாங்க உங்களுக்கு ஏது பணம்? மேலும் உங்களது மைத்துனர் மற்றும் சில தொழிற்சாலை போன்ற செங்கல் தயாரிப்பு ஆலை நடத்துகிறார்கள். அந்த ஆலையில் ஒரு பங்குதாரர் வீட்டில் சிபிஐ ரைடு நடந்தது. அதன் காரணமாகத்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த உங்களை பிரதமர் அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் மாற்றிவிட்டார்கள். இந்த பதிலுக்கு எதிரி தரப்பில் ஆட்சேபிக்கப்பட்டது. அதாவது அண்ணாமலை அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறார். சாட்சி தனிச்சையாக பதில் அளிப்பதால் பதிவு செய்யப்படுகிறது. அவர் வந்து அவருடைய கேட்ட கேள்வி தான் பதில் சொன்னோம். ஆனால் அது வந்து யாருடைய தூண்டுதல் பேர்லாம் தனிச்சையாக பதில் சொன்னால இந்த கிராஸ் அதை பதிவு பண்றாங்க. ஓகே, தொடர்புடைமை பின்னர் முடிவு செய்யப்படும். இதுக்கான ரிலேஷன் வந்து பின்னர் முடிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரூபாய் 4 கோடியே 50 லட்சம் எப்படி வந்தது என்ற விவரம் எனக்கு தற்போது தெரியாது. அந்த தொகை முழுவதும் வங்கி பரிவர்த்தனை மூலம் செலுத்தப்பட்டது என்றும் அது கருப்பு பணம் அல்ல என்றும் சொன்னால் அது எனக்கு தெரியாது. மேற்படி தொகை முழுவதும் உங்களது வருமான வரி கணக்கிலும் உங்களது மனைவியின் வருமான வரி கணக்கிலும் காட்டப்பட்டுள்ளது என்பதும், மேலும் கடன் வாங்கியதன் மூலம் திரட்டப்பட்டது என்பதும் எனக்கு தெரியாது. உங்களுடைய மனைவி இந்தியாவின் முன்னோடி கல்வி நிறுவனம், அதாவது அண்ணாமலையுடைய மனைவி, உங்களுடைய மனைவி இந்தியாவின் முன்னோடி கல்வி நிறுவனமான IIM பெங்களூரில் கல்வி பயின்று பல்வேறு முன்னணி நிறுவனங்களில், அதாவது மும்பை ஜிண்டால், HP Bangalore ஆகியவற்றில் பணிபுரிந்து தற்போதும் இந்தியாவின் முன்னணி நிறுவனம் ஒன்றில் தொடர்ந்து பணிபுரிந்து வருகிறார் என்றால் அது பற்றி எனக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. அவரை பற்றி பேச எனக்கு விருப்பமும் இல்லை. அவ்வாறெனில் ஏன் உங்கள் வீட்டு வாடகையை வேறு நண்பர்கள் செலுத்த வேண்டும்? நீங்கள் கரூர் மாவட்டம் தொட்டம்பட்டி என்ற ஊரில் பிறந்தவர் என்பதும், அங்கு உங்களுக்கு சொந்த வீடு உள்ளதும், அதில் உள்ள உங்களது பெற்றோர் வசிக்கிறனர் என்பதும், நீங்கள் குடும்பத்துடன் கோயம்புத்தூர் வசிக்கிறீர்கள் என்பதும், நீங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக ஆன பிறகு சென்னையிலும் வசித்து வருகிறீர்கள் என்பதும் எனக்கு தெரியாது. அது தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. சென்னையில் நீங்கள் வசிக்கும் வீட்டிற்கும் நீங்கள் சார்ந்திருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் உள்ளது என்றால் அது பற்றி எனக்கு தெரியாது. உங்களுக்கு சென்னையில் தொழில் எதுவும் இல்லை என்பதும், கட்சி பணி சம்பந்தமாக மட்டுமே நீங்கள் சென்னையில் வசிக்கிறீர்கள் என்பதும் எனக்கு தெரியுமா என கேட்டால், கட்சி பணிக்காக வசிக்கிறீர்கள் என்றால் அதனை வாடகை கட்சி தான் கொடுக்க வேண்டும், வாடகை கட்சி தான் கொடுக்க வேண்டும்.
உங்கள் நண்பர்கள் உங்கள் வீட்டிற்கான வாடகை கட்சியின் வரவு செலவு கணக்கிற்கு அனுப்புகிறீர்கள் என்ற விவரம் எனக்கு தெரியுமா என கேட்டால் அது விவரம் எனக்கு தெரியாது. உங்கள் மீது அவதூறாக நான் சாட்சியம் அளிக்கிறேன் என்பது சரியல்ல. இன்று நான் நீதிமன்றத்திற்கு TN 6Z 5171 என்ற வெள்ளை நிற வால்வோ காரில் வந்துள்ளேன் என்றால் அதை நான் கவனிக்கவில்லை. அதாவது டிஆர் பாலு ஒரு காருக்கு வர்றது, அந்த காருடைய நம்பர் எல்லாம் மென்ஷன் பண்ணி இந்த கார்ல நீங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் அதை நான் கவனிக்கல அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு சொல்றாரு. நீதிமன்றத்திற்கு வர பொதுவாக 4-5 கார்களை பயன்படுத்தியுள்ளேன். அவற்றில் ஏதேனும் ஒன்றில் நீதிமன்றம் வருவேன். பொதுவாக நான் காரில் பயணம் செய்வதற்கு முன்னர் அந்த கார் என்ன கார் என்பதை கவனிப்பதில்லை. நான் ஏற்கனவே சாட்சியம் அளித்த போது 18 நிறுவனங்களை பற்றி தெரியாது என்றும் அவற்றில் எனக்கு சம்மந்தமில்லை என்றும் கூறிய நிலையில் அந்த நிறுவனங்களின் பெயர்களில் பதிவு செய்யப்பட்ட கார்களை பயன்படுத்தியுள்ளேனா என கேட்டால் நான் பயணம் செய்ய வேண்டிய கார்களை எனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் ஏற்பாடு செய்வர். அந்த கார்கள் யாருக்கு சொந்தம் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. 2024ஆம் ஆண்டில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது வேட்புமனுடன் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் படிவம் 26இல் எனக்கு மஹிந்திரா மினி டிராக்டர் மட்டுமே சொந்தமாக இருந்தது என்றும் வேறு வண்டி வாகனங்கள் எதுவும் எனக்கு சொந்தமாக இல்லை என்றும் தெரிவித்துள்ளீர்கள். அதாவது ஒரு எலெக்ஷன்ல கூட அஃபிடவிட் ஃபைல் பண்ணால் அந்த அஃபிடவிட்ல இவருடைய ப்ராப்பர்ட்டியை வேல்யூ ஃபைல் பண்றாரு என்றால் அது சரிதான். என்னிடம் காட்டப்படுவதுதான் நான் தேர்தல் ஆணையத்திற்கு தாக்கல் செய்த பிரமாண பத்திரம் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்பு சாட்சி ஆவணம் ஒன்னாக அதை மார்க் பண்றாங்க அவங்க தாக்கல் பண்ண பிரமாண பத்திரத்தை. ஓகே, இன்று நான் நீதிமன்றத்திற்கு வந்துள்ள வால்வோ கார் நான் நடத்தும் கோல்டன் வாட்ஸ் என்ற மதுபான ஆலைக்கு சொந்தமானது என்றால் அது சரியல்ல. அதாவது ஒரு கோல்டன் வாட்ஸ் கூட ஒரு கம்பெனி நடத்துறது, அந்த காருக்கு சொந்தமானது தான் நீங்க இதே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அது சரியல்ல அப்படின்னு சொல்றாரு. கோல்டன் வாட்ஸ் மதுபான ஆலை என்பது எனது குடும்பத்தினால் நடத்தப்படுகிறது என்றால் அது என் குடும்பத்தினருக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. பாலு ராஜ்குமார் எனது மகன், அவர் கோல்டன் வாட்ஸ் மதுபான ஆலையின் தலைமை நிர்வாக அதிகாரியாக உள்ளார் என்பது சரிதான். அது ஒரு நிறுவனத்தின் முக்கிய முடிவுகளை தலைமை நிர்வாக அதிகாரி தான் எடுப்பார் என்பது சரியல்ல. நிறுவனத்தின் முடிவுகள் அனைத்தையும் இயக்குனர் குழு தான் எடுக்க முடியும். எனது மகன் ராஜ்குமார் கோல்டன் வாட்ஸ் நிறுவன இயக்குனர் குழுவில் இல்லை. எதிர்த்தரப்பு சாட்சி ஆவணம் 1இல் ட்ரையூன் இம்பேக்ட்ஸ் என்ற நிறுவனத்தில் எனக்கு ரூபாய் 1,46,00,000 என் மனைவிக்கு 6,60,46,000 கடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளேன் என்றால் சரிதான். ட்ரையூன் இம்பேக்ட்ஸ் நிறுவனத்தை யார் நடத்துகின்றார் என கேட்டால் அந்த விவரம் எனக்கு தெரியாது. நான் நீண்டகால அவசர கால அரசியல்வாதியாகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மத்திய அமைச்சராகவும் இருந்த எனக்கு யார் கடன் கொடுத்தது என்ற விவரம் எனக்கு தெரியாது என நான் சொல்வது நம்பிக்கைத்தன்மை இல்லை என்றால் அதுவும் சரியல்ல. நீங்கள் வேண்டுமானால் நம்பாமல் இருக்கலாம். ட்ரையூன் இம்பேக்ட்ஸ் என்ற நிறுவனத்தின் உரிமையாளர் எனது மகன் ராஜ்குமார் என்றால் அது எனக்கு பற்றி தெரியாது. அது பற்றி கவனிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ட்ரையூன் இம்பேக்ட்ஸ் வழங்கப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி பதிவு ரத்து செய்யப்பட்டுள்ளது என்றால் அது பற்றி எனக்கு தெரியாது. ட்ரையூன் இம்பேக்ட்ஸ் என்ற தொழில் செய்கிறது என்பது எனக்கு தெரியாது.
எதன் அடிப்படையில் ரெவன்யூ பேங்க்ஸ் எனக்கு கடன் கொடுத்தது என கேட்டால், குடும்பத் தலைவர் ஆகிய நான் தேர்தலில் நின்றதால் எனக்காக குடும்ப உறுப்பினர்கள் செயல்படும் போது அவர்கள் கொடுத்திருக்கலாம். சரக்கு மற்றும் சேவை வரி பதிவு ரத்து செய்யப்பட்ட நிலையில் தொழில் எதுவும் செய்யப்படாத நிறுவனத்திடமிருந்து நான் கடன் பெற்றதாக சொல்வது கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் முயற்சி என்றால் சரியல்ல. சாட்சியோட கையொப்பம். இந்த சாட்சியின் சாட்சியம் என்னால் எடுத்து செல்ல என் முன்னிலையில் தட்டச்சு செய்யப்பட்டு சாட்சிப்படுத்தி சரியான சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய நீதிபதி செந்தில்குமார் அவர்களால் வந்து சொல்லப்படுறாங்க. இதுதான் டெபோசிஷன். அதாவது முழுக்க முழுக்க நம்மளுடைய டெபோசிஷனாக நம்மளால பார்க்க முடியுது. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு அக்யூரேசியாக தெரியுது, பக்கா கிராஸுங்க. அல்டிமேட்டாக வந்து நமக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க டாக்குமெண்ட்ஸ் மார்க் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மாதிரி இது வந்து கண்டினியூஷன் இருக்குது. இதுக்கான என்ன கண்டினியூஷன் என்னன்றது நம்ம அடுத்த வாய்தால நம்ம பார்க்க முடியும். அடுத்த வாய்தா கூடிய சீக்கிரத்தில் அறிவிக்கப்படும். நம்ம சுவாரஸ்யமாக பார்த்துட்டு இருந்திருக்கோம். இன்னும் நடக்கிற ஒரு விஷயத்தை நம்ம அப்டேட் பண்ணலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை கேள்வி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.